இந்த வீடியோல நம்ம 11th Tamil new புக்ல இருக்கக்கூடிய அனைத்து மேற்கோளும் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி 9த்துக்கும் 10த்துக்கும் நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை, வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை. சோ இந்த கூற்று சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ரசூல் கம்சதோவ். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை, வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை, ரசூல் கம்சதோவ். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், மொழி என்று ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன. இந்த கூற்றை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா எர்னஸ்ட் காசிரர். மொழி என்று ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன, எர்னஸ்ட் காசிரர். நெக்ஸ்ட் ஒன், வெஞ்சின வேந்தன் பகையலை கலங்கி வாழ்வோர் போகிய பேரூர் பால் அப்படின்னு எந்த நூற்குறிப்புல வருதுன்னு பாத்தீங்கன்னா நற்றிணை. ஓகேவா? சோ நற்றிணை, வெஞ்சின வேந்தன் பகையலை கலங்கி நற்றிணை. நெக்ஸ்ட் ஒன், ஈழத்து கவிஞர் வ ஐ சா ஜெயபாலன் வந்துட்டு என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை, தள்ளாத வயதினிலே தமிழ்நாட்டில் என் அம்மா, சுற்றம் பிராங்பர்ட்டில் ஒரு சகோதரியோ பிரான்ஸ் நாட்டில், நானோ வழி தவறி அலாஸ்கா வந்துவிட்ட ஒட்டகம் போல் ஓஸ்லோவில் சொல்லியிருப்பாங்க. சோ இவ்வளவு பெருசுலாம் கொடுக்க மாட்டாங்க, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஈழத்து கவிஞர் ஜெயபாலன். நெக்ஸ்ட் ஒன், இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும். இது ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 10th 9th புக்லயே வரும். இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் பாத்தீங்கன்னா பிங்கள நிகண்டு அப்படிங்கிற நூல்ல வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல். சோ புறநானூற்று பாடல். ஓகேங்களா? அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் புறநானூற்று பாடலடி. நெக்ஸ்ட் ஒன், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும், புறநானூற்று அடிகள், கலித்தொகை, இந்த மாதிரி திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, இதெல்லாமே வந்துட்டு இம்பார்ட்டன்டான ஒண்ணு, பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், உழவு உலகிற்கு அச்சாணி அப்படின்னு யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா வள்ளுவர். உழவு உலகிற்கு அச்சாணி என்று கூறியவர் வள்ளுவர். நெக்ஸ்ட் ஒன், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு யார் சொன்னது பாத்தீங்கன்னா பாரதியார். உழவு உலகிற்கு அச்சாணின்னு சொன்னது பாத்தீங்கன்னா வள்ளுவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் சொல்றது பாத்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், இயற்கை அனைத்தையும் வாரி வழங்கும் தாய், அதே நேரம் எளிதில் சிதைந்துவிடும் வகையில் மென்மையானதும் கூட. நிலத்தின் வளத்தை அக்கறையுடன் நன்முறையில் பராமரித்தால் பதிலுக்கு அதுவும் மனித தேவைகளை நல்ல முறையில் நிறைவு செய்யும். விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எல்லா காலத்திலும் திகழும். சொன்னது பாத்தீங்கன்னா Masanobu Fukuoka. Masanobu Fukuoka. Next one, உலக சிட்டுக்குருவிகள் நாள் பாத்தீங்கன்னா மார்ச் 20. ஆல்ரெடி 6th புக்லேயே கொடுத்திருந்திருப்பாங்க. உலக சிட்டுக்குருவிகள் நாள் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 20.
நெக்ஸ்ட் ஒன், கலித்தொகையிலிருந்து கொடுத்திருப்பாங்க ஒரு கூற்று. கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கியாங்கு. ஓகேவா? கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கியாங்கு. சோ இது வந்து இந்த கூற்று இடம்பெற்ற பாடல் வரை இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாத்தீங்கன்னா கலித்தொகை. நெக்ஸ்ட் ஒன், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். சோ நன்னூல். சோ இனி வர்ற எல்லாமே பாத்தீங்கன்னா நன்னூல்ல இருந்து கொடுத்திருப்பாங்க. இந்த இலக்கணத்துல இந்த புணர்ச்சியிலிருந்து கொடுத்தது எல்லாமே பாத்தீங்கன்னா நன்னூல், அந்த நூல் குறிப்புல வர மாதிரிதான் இருக்கும். உய்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் பாத்தீங்கன்னா நன்னூல். நெக்ஸ்ட் ஒன், நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலோரங்களுள் டரவொற்று இரட்டும் வேற்றுமை மிகவு. இதுவும் பாத்தீங்கன்னா நன்னூல். நெக்ஸ்ட் ஒன், முற்று மற்றும் ஒரோ வழி. இதுவும் பாத்தீங்கன்னா நன்னூல் தான். ஓகேவா? சோ இது எல்லாமே இலக்கணத்துல வரக்கூடிய ஒண்ணு, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும் விதவாத மண்ணே. இதுவும் பாத்தீங்கன்னா நன்னூல் தான். நெக்ஸ்ட் ஒன், பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் பாத்தீங்கன்னா நன்னூல். நெக்ஸ்ட் ஒன், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. சோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இது வந்து பாத்தீங்கன்னா நன்னூல் தான். நெக்ஸ்ட் ஒன், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், இதுவும் பாத்தீங்கன்னா நன்னூல் தான். நெக்ஸ்ட் ஒன், மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். இதுவும் பாத்தீங்கன்னா நன்னூல். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நன்னூல்ல இருந்து கொடுத்திருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், ஈறுபோதல் இடையுகரம் ஈயாதல் ஆதி நீடல் அடியகரம் ஐயாதல் தன்னொற்று இரட்டல் முன்னின்ற மெய்த்திரிதல் இனமிகள் இணையவும் பண்பிற்கு இயல்பே. இதுவும் பாத்தீங்கன்னா நன்னூல் தான். இதெல்லாம் வந்து புணர்ச்சி விதிகள்ல வருது. சோ எல்லா கூற்றுமே வந்து பாத்தீங்கன்னா நன்னூல் அப்படிங்கிற நூல்ல இருந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் ஒன், மீன்கள் கோடி கோடி சூழ வெண்ணிலாவே ஒரு வெள்ளியாட்டம் போல வரும் வெண்ணிலாவே. சோ வெண்ணிலாவே வெண்ணிலாவேன்னு வரும் எல்லா பாடலையும். வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே, வாடி வாடி போவதென்ன வெண்ணிலாவே. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னது வெண்ணிலா வெண்ணிலான்னு வரும். யார் சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? சோ வெண்ணிலான்னு வந்துச்சுன்னா கவிமணி தேசிக விநாயகனார். நெக்ஸ்ட் ஒன், சேயோன் மேய மைவரை உலகம். சேயோன் மேய மைவரை உலகம் என்று தொல்காப்பியத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? சோ தொல்காப்பியம் தொல்காப்பியர், சேயோன் மேய மைவரை உலகம். நெக்ஸ்ட் ஒன், விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவர். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவர் திருமுருகாற்றுப்படை. ஓகேவா? சோ இதெல்லாமே இம்பார்ட்டன்டான ஒண்ணு பார்த்து வச்சுக்கோங்க. விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவர் திருமுருகாற்றுப்படை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கலித்தொகை. சோ மேக்சிமம் இந்த ஏறு தழுவுதல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலித்தொகையில இருந்து தான் இடம்பெற்றிருக்கும். கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர் அல்லதை நெஞ்சிலார் தோய்தற்கு அரிய உயிர் துறந்து நைவாரா ஆய மகள் தோல். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இடம்பெற்றுள்ளது கலித்தொகை. களின்னு கொடுத்திருந்தாங்கன்னா அது கலித்தொகை. நெக்ஸ்ட் ஒன், நாலடியார்ல இருந்து ஒரு பாடல் கொடுத்து வந்திருப்பாங்க. மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். ஓகேவா? சோ இந்த பாடல் இடம்பெற்ற நூல் பாத்தீங்கன்னா நாலடியார்.
நெக்ஸ்ட் ஒன், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணுது. உற்றிலி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நின்று. பாத்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா? உற்றிலி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே பாத்தீங்கன்னா புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், சங்ககால தமிழகத்தில் Tamil ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, இலக்கிய மொழியாக விளங்கியுள்ளது. தமிழகம் அப்போது பெற்றிருந்த அரசியல் சுதந்திரத்தினால் தமிழ்நாடெங்கும் தமிழே ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் சமயம், வாணிகம் போன்ற எல்லா துறைகளிலும் பொது மொழியாகவும் விளங்கி வந்தது. சோ இந்த கூற்றை யார் சொன்னது பாத்தீங்கன்னா ராஜமாணிக்கனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், கல்வி கற்பிக்கப்படும் இடங்களை பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய திருமொழியும், ஓதும் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு திவாகர நிகண்டும், கல்லூரி என்று சீவக சிந்தாமணியும் குறித்துள்ளது. ஓகேங்களா? சோ கல்வி கற்பிக்கப்படும் இடங்களை பள்ளின்னு சொல்லிட்டு பெரிய திருமொழி அப்படிங்கிற நூல் சொல்லுது, ஓதும் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு திவாகர நிகண்டு சொல்லுது, கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு சீவக சிந்தாமணி சொல்லுது. நெக்ஸ்ட் ஒன், மணிமேகலை வந்து ஒரு கூற்று கொடுத்திருப்பாங்க. ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுவேன். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 10th 9th கொடுத்திருப்பாங்க. பட்டி மண்டபம் பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டிமன்றத்தை பத்தி ஒரு 4 கூற்று கொடுத்திருந்திருப்பாங்க. அதேதான் இதுவும், ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன். ஓகேங்களா? சோ பேங்க்னாலே வந்து இந்த மணி புழங்குற இடம். அப்ப பாத்தீங்கன்னா மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் மணிமேகலை. நெக்ஸ்ட் ஒன், கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் மூத்தோரை இல்லா அவைகளனும் பாத்துண்ணும் தன்மையிலாளர் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்த எல். ஓகேவா? சோ இம்மூன்றும் இம்மூன்றும் வந்தாலே எனது திரிகடுகம். ஓகேவா? சுக்கு, மிளகு, திப்பிலி மாறி போன்ற மருந்துகள் வந்துட்டு உடலுடைய நோயை போக்கும். ஓகேவா? அதே மாதிரி சில கருத்துகள் கொடுத்திருந்திருப்பாங்க. 3 கருத்துகள் வந்துட்டு கொடுத்திருந்திருப்பாங்க. பாத்தீங்கன்னா இம்மூன்றும் இம்மூன்றும் வரும். சோ திரிகடுகம். ஓகேவா? கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் திரிகடுகம். நெக்ஸ்ட் ஒன், ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும், அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவர்களாலேயே மதிப்பிட இயலாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஹென்றி ஆடம்ஸ் சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேவா? ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும், அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவர்களாலேயே மதிப்பிட இயலாது. Henry Adams. Next one, எந்த விஷயம் எழுதினாலும் சரி, ஒரு கதை அல்லது ஒரு தர்க்கம், ஒரு சாஸ்திரம், ஒரு பத்திரிகை விஷயம் எதை எழுதினாலும் வார்த்தை சொல்லுகிற மாதிரியாகவே அமைந்து விட்டால் நல்லது. இதை சொன்னதை யார் பாத்தீங்கன்னா பாரதியார் கட்டுரைகளை சொல்லியிருந்திருப்பார். ஓகேவா? எந்த விஷயத்தை எழுதினாலும் சரி, ஒரு கதை, ஒரு தர்க்கம், ஒரு சாஸ்திரம், ஒரு பத்திரிகை விஷயம் எதை எழுதினாலும் வார்த்தை சொல்லுகிற மாதிரியாகவே அமைந்து விட்டால் நல்லதுன்னு சொல்லிட்டு பாரதியார் கட்டுரைகள்ல பாரதியார் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் ஒன், இறந்து போவதற்கு முதல் நாள் இரவு வந்து பாத்தீங்கன்னா தூங்க செல்லும் முன் நாளைக்கு அமானுல்லா கானை பற்றி ஒரு விஷயம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்துக்கொண்டு போக வேணும்னு சொல்லி யாரு சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். சோ இந்த மாதிரி பாரதியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு பாரதியாரை பற்றி அவரோட நண்பர்கள் சொல்லியிருந்திருப்பாங்க, பத்மநாபன். ஓகேங்களா? சோ அமானுல்லா கானை பற்றி ஒரு விஷயம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்துக்கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவர் இறக்குறதுக்கு முதல் நாள் இரவு அவர் நண்பர்கிட்ட சொல்லியிருந்திருப்பாரு பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், வினைப்பயன் மெய்யுறு என்ற நான்கே வகைபெற வந்த உவமத் தோற்றம். சோ பாத்தீங்கன்னா இடம்பெற்றுள்ள இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியம். வினைப்பயன் மெய்யுறு என்ற நான்கே வகைபெற வந்த உவமத் தோற்றம் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் ஒன், ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கலா ஆளின் நீத்துறை படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே மற்றதன் துன்னரும் கடாஅம் போல இன்னாய் பெரும நின் ஒன்னாதோர்க்கே. ஓகேவா? சோ இது பாத்தீங்கன்னா புறநானூறு. புறம். ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கலா ஆளின் பாத்தீங்கன்னா புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், சுட்டும் விழிச்சிடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ வட்ட கரிய வெளி கண்ணம்மா. சோ இந்த மாதிரி கண்ணம்மா கண்ணம்மான்னு வந்தாலே என்னது? பாரதியார். ஓகேவா? பாரதியார் வந்துட்டு அவருடைய மனைவியை பத்தி பாடியிருந்திருப்பாங்க கண்ணம்மான்னு சொல்லிட்டு. வான கருமை கொள்ளோ பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடுநிசையில் தெரியும் நட்சத்திரங்கள் அடி. சோ கண்ணம்மா கண்ணம்மான்னு வந்தாலே என்னது? பாரதி, பாரதி கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஈயல் புற்றத்து ஈர்மம்புறத்து இருத்த குறும்பில் வல்சி பெருங்கை ஏற்றை தூங்குதோள் துதிய வல்லுகிர் கதுவலின் பாம்பு மதன் அழியும் பானாட்கங்கள். இது பாத்தீங்கன்னா அகம். ஓகேங்களா? சோ அகநானூறு. ஈயல் புற்றத்து ஈர்ம புறத்து இருத்த. சோ பாத்தீங்கன்னா அகநானூறு. இது பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. நெக்ஸ்ட் ஒன், இறைச்சியில் பிறக்கும் பொருளுமாறுவே திறத்தியல் மருங்கின் தெரியுமோர்கே. ஓகேவா? இறைச்சியில் பிறக்கும் பொருளுமாறுளவே. ஓகேவா? சோ பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் ஒன், நசை பெரிது உடையார் நல்கலம் நல்குவர் பிடிப்பசி கலையிய பெருங்கை வேலம் மென்சினையா அம்பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்று ஆறி குறுந்தொகை. ஓகேவா? சோ தோழி வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு வந்து தோழி வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த யானையுடைய பசியை பார்த்து உன்னுடைய தலைவன் திரும்பி வருவான்னு சொல்லிட்டு தோழி வந்து இன்னொரு தோழிட்ட சொல்லுவாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா அது இடம்பெற்றிருக்கும் குறுந்தொகை. நசை பெரிது உடைய நல்கலும் நல்குவர் குறுந்தொகை. நெக்ஸ்ட் ஒன், நற்றிணையில நும்மினம் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினல் புன்னையது சிறப்பே அம்மனானதும் நும்மோடு நகையே. சோ இடம்பெற்றுள்ள இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பாத்தீங்கன்னா நற்றிணை. நும்மினம் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை. நெக்ஸ்ட் ஒன், பெண்ணுக்கு நாணத்தை வைத்தான் புவிப்பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கொடுத்தார் கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர். சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் அவங்க சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேவா? சோ பாரதியார் பாடலை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு பாரதியாரா இருக்கும், இல்லைன்னா பாரதிதாசனா இருக்கும். பெண்ணுக்கு நாணத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். சோ எதுன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் முக்கியமானது முக்கியம் இல்லாதது என்று கூட கவனிக்காமல் ஒன்று தவறாமல் சித்திரகுப்தன் போல் ஓகேவா எழுதி வரும் பதிவை போல நல்ல பாஷையில் அன்றாடம் விஸ்தாரமாக எழுதி வைத்திருக்கிறார் அனந்தரங்கன் சொல்லிட்டு யார் சொன்னா வ வேசு. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா நாட்குறிப்பை பத்தின ஒண்ணு.
சோ அதுல வந்து அனந்தரங்கரை பத்தி வாவேசு சொல்லியிருந்திருப்பாரு. அந்த காலத்துல நடந்த செய்திகள் எல்லாம் முக்கியமானது முக்கியமில்லாது என்று கூட அதை கவனிக்காமல் ஒண்ணு விடாம சித்திரகுப்தன் போல வந்துட்டு என்னது பதிவு பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அனந்தரங்கரை வாவேசு சொல்றாரு. நெக்ஸ்ட் ஒன், உவேசா சொல்லியிருந்திருப்பாரு. அனந்தரங்க நாட்குறிப்பு குறித்து உவேசா. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா வாவேசு சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேவா, அனந்தரங்கரை பத்தி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உவேசா. தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. ஓகேவா, யார் சொன்னது பாத்தீங்கன்னா உவேசா. தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. உவேசா. நெக்ஸ்ட் ஒன், இந்த உலகமே நாடக மேடை, அதில் அனைத்து ஆண்களும் பெண்களும் வெறும் நடிகர்களே, ஒவ்வொருவருக்கும் அறிமுகமும் முடிவும் உண்டு, ஒருவருக்கோ பல வேடங்களும் உண்டு. ஷேக்ஸ்பியர் சொல்லியிருந்திருப்பார் இந்த கருத்தை. ஓகேவா, இதை வந்து இந்த டைலாக் வந்துட்டு நிறைய படத்துல சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த உலகமே நாடக மேடை, அதுல எல்லாருமே வந்து நடிகர் நடிகைகள் அப்படின்ட்டு இந்த டைலாக்கை கேட்டது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர். நெக்ஸ்ட் ஒன், சோ இது வந்து பாத்தீங்கன்னா பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா அமரர் ஏரே. சோ இது யார் பாத்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார். ஓகேவா, பச்சை மாமலை போல் பவளவாய் கமல செங்கன் அச்சுதரா அமர ஏரே சொன்னது வந்து பாத்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன் சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனது எங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நடைதான் எங்கேன்னு சொல்லியிருந்திருப்பார். யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணதாசன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார், பச்சை மாமணி போல். இது வந்து பாத்தீங்கன்னா சீரிய நெற்றி எங்கே பாத்தீங்கன்னா கண்ணதாசன். நெக்ஸ்ட் ஒன், கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசைன்னு சொன்னது பிரெடரிக்கா ஓன்ஸ் லீவிங். ஓகேவா, சோ கட்டிடக்கலை என்பது உறைந்து போன இசைன்னு சொல்லிட்டு ஓன்ஸ் லீவிங் சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவிங் ஏங்க குவளை கண் விழித்து நோக்க தெந்திரை எழினி காட்ட தேம்பிலி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோன்னு சொல்லிட்டு யார் சொன்னா கம்பர் சொல்லியிருந்திருப்பாரு. தண்டலை மயில்களாடை தாமரை விளக்கம் தாங்க சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பாடல் வரி கம்பர். நெக்ஸ்ட் ஒன், வள்ளுவர் வந்து சொல்லியிருந்திருப்பாரு. உருபசையும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருந்திருப்பாருன்னா வள்ளுவர். பசியும் நோயும் பகையும் இல்லாதிருப்பதே சிறந்த நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா, அதுதான் பாத்தீங்கன்னா உருப்பசியும் பிணினா நோயும் செரு பகையும் பகை இதெல்லாமே இல்லாத இருக்கிற நாடுதான் வந்துட்டு சிறந்த நாடுன்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன், வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே தொல்காப்பியம். வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றேன்னு சொன்னது பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் பொருளதிகாரத்துல. நெக்ஸ்ட் ஒன், வண்ணந்தாமே நாளைந்தென்ம. வண்ணந்தாமே நாளைந்தென்ப இதுவும் பாத்தீங்கன்னா தொல்காப்பியம். வண்ணந்தாமே நாளைந்தென்ப.
தொல்காப்பியம். நெக்ஸ்ட் ஒன், ஒழுகு வண்ண மேசையின் ஒழுகும், ஒழுகு வண்ண மேசையின் ஒழுகும். சோ இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ளது பாத்தீங்கன்னா இதுவும் தொல்காப்பியம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாராபாரதி வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாரு, வீட்டுக்கு உயிர்வேலி, வீதிக்கு விளக்குத்தூண், நாட்டுக்கு கோட்டை மதில், நடனமாடும் கொடிமரம் நீ அப்படின்னு சொல்லிட்டு தாராபாரதி ஒரு கூற்று சொல்லியிருந்திருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்லியிருந்திருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை நாணயர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை. இதுவும் பாத்தீங்கன்னா சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா தாராபாரதி. வீட்டுக்கு உயிர் வேலின்னு சொன்னதும் தாராபாரதி தான். எத்தனை உயரம் இமயமலை, இதுவும் பாத்தீங்கன்னா தாராபாரதி தான். சோ இதை பாத்துக்கோங்க, எத்தனை உயரம் இமயமலை, இதுவும் பாத்தீங்கன்னா தாராபாரதி தான். நெக்ஸ்ட் ஒன், பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம். யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா பாரதி. பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. சோ பாரதிதாசன். ஓகேவா? ஒண்ணு பெண்களை பத்தி பேசினாலே ஒண்ணு பாரதியார் இல்லைன்னா பாரதிதாசன் தான் வருவாங்க. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. ஓகேவா? சோ பாரதிதாசன். பாரதியார் சொன்னது, பாரதிதாசன் சொன்னதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னொன்னு சொல்லியிருந்திருக்காரு பாரதிதாசன், விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு புவியை நடத்து பொதுவில் நடத்து. ஓகேவா? சோ இது சொன்னது பாத்தீங்கன்னா பாரதிதாசன். விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சரித்திரம் நான் என்று கூவு புவியை நடத்து பொதுவில் நடத்து. நெக்ஸ்ட் ஒன், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஓகேவா? சோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. இது பாத்தீங்கன்னா மகாகவி பாரதியார் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இதுவே வந்துட்டு மறுபடியும் இன்னொரு பாடத்தில் கொடுத்திருப்பாங்க, இன்னொரு லெசன்ல கொடுத்திருப்பாங்க. பட்டிமன்றத்து பாங்கறிந்து ஏறுமின்னு பாத்தீங்கன்னா மணிமேகலை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வாசகம். பட்டிமன்றத்து பாங்கறிந்து ஏறுமின். சோ எந்த நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கும் பாத்தீங்கன்னா மணிமேகலை. நெக்ஸ்ட் ஒன், சுதந்திரம் தகுகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ. ஓகேவா? பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதை விட கீழொன்றோ. இதன் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஓகேவா? சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சி வேறுண்டோ. யார் சொன்னது பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் ஒன், 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ. யார் சொன்னது பாத்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீன்னு சொல்லிட்டு ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் ஒன், எப்போது மத்தாப்பு கொளுத்தி விளையாடுகிறது மலையருவி. சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கழனியூரன். எப்பொழுது மத்தாப்பு கொளுத்தி விளையாடுகிறது மலையருவின்னு சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா கழனியூரன். நெக்ஸ்ட் ஒன், சோ அவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11thல கொடுத்திருக்கிற முக்கியமான மேற்கோள்கள்.
ஸோ அவ்வளோதான் வந்து பாத்தீங்கன்னா 11th புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், அதுக்கப்புறம் தொல்காப்பியம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அகநானூறு, புறநானூறு, கம்பர் சொன்னது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. மித்ததெல்லாம் கூட வந்துட்டு ஓரளவுக்கு நீங்க படிச்சா மட்டும் போதும், வாசிச்சு பார்த்தா மட்டும் போதும். ஓகேவா? ஸோ 11thல இருந்து கண்டிப்பா வந்துட்டு ஏதாவது கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ 11th தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடாதீங்க, பார்த்து வச்சுக்கோங்க.